கரூர் அடுத்த வெங்கமேடு பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் அமைச்சரும் அதிமுக வேட்பாளருமான எம்.ஆர்.விஜயபாஸ்கர் சிலம்பம் சுற்றி வரவேற்ற சிறுமியினை மனமுவந்து பாராட்டிய அமைச்சர். திமுக கரவேஷ்டி கட்டினாலே ரவுடி என்கின்ற நினைப்பு தற்பொழுதைய திமுகவினருக்கு எழுந்துள்ளது. அமைச்சரும் வேட்பாளருமான எம்.ஆர்.விஜயபாஸ்கர் பேச்சு. கரூர் சட்டமன்ற தொகுதியின் அதிமுக வேட்பாளரும் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சருமான எம்.ஆர்.விஜயபாஸ்கர் கரூர் அடுத்த வெங்கமேடு பகுதியில் உள்ள செங்குந்தர் நகர், கருப்பண்ணசுவாமி ஆலய தெரு, எம்.ஜி.ஆர் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் திறந்தவெளி வேனிலும் நடந்தே சென்றும் அதிமுக வேட்பாளர் எம்.ஆர்.விஜயபாஸ்கர் வாக்குகள் சேகரித்தார். செல்லும் இடமெல்லாம் பொதுமக்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்த நிலையில் அமைச்சருக்கு அங்குள்ள சிறுமி ஒருவர் சிலம்பம் விளையாடி வரவேற்பு கொடுத்த நிகழ்ச்சி மிகவும் பொதுமக்களை கவர்ந்தது. மேலும் அந்த சிறுமி இரண்டு கைகளினால் சிலம்பம் சுற்றி தனது சிலம்பக்கலை மூலம் ஊருக்குள் வரவேற்றார். இந்த காட்சி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. இந்நிலையில் இதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சரும் அதிமுக வேட்பாளருமான எம்.ஆர்.விஜயபாஸ்கர், திமுக கட்சியினர் ஆங்காங்கே தற்பொழுது கரவேஷ்டிகளை கட்டிக்கொண்டு வெளியே வருகின்றனர். காரணம் வரும் ஆட்சி திமுக ஆட்சி என்றும், ஏற்கனவே பரோட்டா கடை முதல் பியூட்டி பார்லர் வரை ஆங்காங்கே ரவுடிசம் செய்து மக்களை மிரட்டி வந்த நிலையில் பிறர் சொத்துக்களையும் அபகரித்து விடுவார்கள் என்றார். ஆகவே மக்கள் நாம் சுதாரித்துக் கொள்ள திமுகவினை விலக்கிவிட்டு அதிமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். இந்நிகழ்ச்சியில் வடக்கு நகர செயலாளர் பாண்டியன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர்.
இப்பவே ஆட்சிக்கு வந்துட்ட மாதிரி சொல்லி எங்க பார்த்தாலும் திமுக கட்சி கரவேஷ்டி கட்டணம் பூரா ரவுடிசம் பண்றான். அன்னைக்கு நாங்க பிரச்சாரம் முடிச்சுட்டு போறோம், நம்ம பசங்களை பிடிச்சிட்டு அடிக்கிறாங்க, அரவக்குறிச்சியில் அடிக்கிறாங்க, எங்க பார்த்தாலும் இதே ரவுடிசம் தான். நீ நல்லா சிந்திச்சு பார்க்கணும். கடைகளுக்கு போனா பிரியாணி சாப்பிட்டு கேட்டா அடிக்கிறாங்க, புரோட்டா சாப்பிட்டு காசு கேட்டா அடிக்கிறாங்க. இதுதான் திமுக. அதனால போலீஸ் ஸ்டேஷன் பூராமே அவங்க கை கண்ட்ரோலுக்கு வந்துடும். நான் அடிக்கடி சொல்லுவேன், திமுக மாவட்ட செயலாளர் தான் அந்த மாவட்டத்தோட எஸ்பி, நகர செயலாளர் தான் டிஎஸ்பி, வார்டு செயலாளர் தான் இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ. அப்ப எப்படி சட்டம் உங்களுக்கு நியாயம் கிடைக்கும்? ஏழ்மையான மக்களுக்கு நியாயம் கிடைக்காது. அவங்க வச்சது அராஜகம். அவங்க எந்த சொத்தை வேணாலும் பட்டா போடுவாங்க, எந்த சொத்தை வேணாலும் அபகரிப்பாங்க. உதாரணத்துக்கு கரூர்லயே இருந்தது, தாந்தோணி ஒன்றிய செயலாளர் வந்து சின்னண்டாங்கோயில் ரோட்ட ஒரு பெரிய பில்டிங், அதை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு விடவே இல்லை. கேஸ் கோர்ட்ல தீர்ப்பானதுக்கு அப்புறம் கூட விடல. ஏன்னா திமுக ஆட்சி நடந்தது. கோர்ட்ல இருந்து இது போய் அமேனா கூட்டிட்டு போய் ஜப்தி பண்ண போனாங்கன்னு வச்சுங்க, முன்னாடி கருணாநிதி படம் போட்டு நலத்திட்ட உதவி வழங்குறோம் பாரு, யாரும் ஒண்ணும் பண்ண முடியல. அம்மா முத நாள் அந்த நில அபகரிப்பு சட்டம் போட்டாங்க. அன்னைக்கு நைட்டு 10 மணிக்கு பார்ட்டி காலி பண்ணிட்டு போயிட்டார். புரியுங்களா? அதுதான் அம்மாவுடைய அரசு, அதுதான் அம்மாவுடைய அரசு. நீங்க திமுக வந்து 10 வருஷம் காஞ்சி போயிருக்கானுமா, வந்தாங்கன்னா அராஜகம். நீங்க அதை மட்டும் எடுத்து சொல்லுங்க. நீங்க எல்லாம் நம்ம கட்சிக்காரங்க, நிர்வாகிகள், ஓட்டு போடுறவங்க, ஓட்டு சேகரிக்கிறவங்க, நீங்க உங்க கையில தான் இருக்கு. நீங்க குடும்பம் வீடு வீடா திட்டங்களை எடுத்து சொல்லணும் ஒவ்வொருத்தரும். அப்பதான் அவங்களுக்கு புரியும். திமுகவில் பொய் சொல்லிட்டே இருக்காங்க. நம்ம ஊர்ல இப்ப நீங்க நம்மளை எதிர்த்து நிக்கிறவரு ரொம்ப திறமையான ஆள், பொய் சொல்லிட்டு பொய் சொல்றது ரொம்ப திறமையான ஆள். அப்படி இல்லைன்னா 5 கட்சி போயிட்டு வருவாரா? இன்னைக்கு 5வது கட்சியில் இருக்கார். 5வது கட்சியில் போய் அங்க போய் இருக்கிறவங்க எல்லாம் வெளியே துரத்திக்கிட்டு இருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னு தெரியாது. எல்லாத்தையும் நான் கொண்டாந்தவங்கிறார். புகைவழி பாலம் தான் கொண்டாந்த, அம்மா சாலம் தான் கொண்டாந்த, எல்லாமே தான் செஞ்சவங்கிறார். எப்படின்னு தெரியல எனக்கு அது. அதனால பொய்யை திரும்ப திரும்ப சொன்னா கீழே இருக்கக்கூடிய மக்கள் அறியாமையால ஓ இவங்க தான் செஞ்சாங்களாட்டுன்னு நினைச்சுக்குவாங்க. அதையெல்லாம் நீங்க எடுத்து சொல்லுங்க. இது எல்லாம் அம்மா ஆட்சியில கொண்டு வந்த திட்டங்கள். இன்னைக்கு குடிநீர் பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்கிறோம். தண்ணி பிரச்சனை இருக்கா? தண்ணி பிரச்சனை கிடையாது. ரோடு போட்டிருக்கிறோம், சார் லைட்டு மாத்திட்டோம். லைட்டு பூரா LED light மாத்திட்டோம். பூரா வெளிச்சமா இருக்கணும் மெயின் ரோட்ல, அப்பதான் ஆக்சிடென்ட் ஆகாது. அது என்னுடைய ரோடு சேஃப்டி ஃபண்டில் போக்குவரத்து துறையில் லைட் மாத்திருக்கோம். இப்போ கூட முதலமைச்சர் 50 கோடி கொடுத்திருக்கார் ரோடு போடுறதுக்கும் சாக்கடை கட்டுறதுக்கு மட்டும். அதனால இதையெல்லாம் நம்ம எடுத்து சொல்லி எந்த அரசு இருந்தால் நல்லா இருக்கும், சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குங்கிறத எடுத்து சொல்லணும். நீங்க சும்மா ஓட்டு கேட்கறதுங்கிறத நான் ஓட்டு கேட்கறேன் உங்ககிட்ட சொல்லிடுறேன். நான் போய் ஒரு ஒரு வீடா இன்னைக்கு பாக்குற அளவுக்குலாம் நேரம் இருக்காது. 2 நிமிஷம் பேசணும். பேசினா தான் என்னது நல்லது கெட்ட எதுன்னு புரிஞ்சுக்குவாங்க. நம்ம செஞ்சதை சொல்லணும். 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்துட்டு ஊருக்குள்ள போனா பெரிய எதிர்ப்பு இருக்கு. 5 வருஷம் இருந்துட்டு போனாவே உள்ள போக முடியாது. ஆனா இன்னைக்கு 10 வருஷம் ஆட்சியில் இருந்துட்டு நம்ம ஓட்டு கேட்க போறோம். எந்த இடத்துலயும் எந்த பிரச்சனையும் கிடையாது. காரணம் நல்ல நிர்வாகம். அதனாலதான். இல்லைன்னா மக்கள் கேட்பாங்கல்ல, இந்த ரோடு இல்ல, தண்ணி இல்ல, இந்த மாதிரி அராஜகம் நடக்குதுன்னு கேட்பாங்கல்ல. அதுக்கெல்லாம் வழியே கிடையாது.